ராவணனின் பெருமை. களம் கண்டானாம் ராமன், அவனை கதி கலங்க வைத்தானாம் ராவணன். ராமன் வந்தது சீதையை தேடி, ராவணன் செய்ததோ நியாயத்தை நாடி. மனைவிக்காக அம்பெய்தான் ராமன், மானம் கருதி தமக்கைக்காக மடிந்தே போனான் ராவணன். இதில் யார் சிறந்தவர்? வென்றவனா? மடிந்தவனா? வெற்றி பெற்ற ராமன் உயர்ந்தவனும் அல்ல, தோல்வியுற்ற ராவணன் தாழ்ந்தவனும் அல்ல. ஆனால் தன் மனைவியின் நெஞ்சத்தை பாராமல் தீயில் இறக்கிடத் துணிந்தான் ராமன். சீதையும் தீயில் இறங்கித்தான் வெளிவந்தாள். அவள் பட்ட உடலின் ஒரு துளி தீயும் பற்றவில்லை. இங்கு நிரூபிக்கப்பட்டது சீதையின் கற்பா? இல்லை இல்லை, ராவணனின் கற்பு. இப்படி ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுகள் ராமாயணத்தில் இருக்கின்றன. ராமன் தாழ்ந்தவன் என்று சொல்ல நான் வரவில்லை. ஆனால் ராவணன் சிறந்தவன் என்று சொல்லத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். இன்னும் 2 மாதங்களில் தசரா விழா வரும். வட இந்தியாவில் ராவணனை ஒரு அரக்கன் போலச் சித்தரித்து, வருடாவருடம் அவன் உருவபொம்மையை எரிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கம் யாரால் எப்படி வந்தது என்ற அரசியலுக்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் எங்கள் தமிழ் மன்னன் ராவணனின் பெயரைச் சொல்லி உருவபொம்மையை எரிப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இல்லை நமக்கு உடன்பாடு இல்லை. ராவணனை அரக்கனாகப் பார்ப்பவர்களின் கண்ணோட்டத்தை மாற்ற முயற்சிக்கும் பதிவுதான் இது. அரக்க முகமூடி அணிவிக்கப்பட்ட ராவணனின் உண்மை முகம் என்ன? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு தமிழ் மன்னனின் வரலாறு. தமிழ் மன்னன் நம் முன்னோன் ராவணன் ஒரு சிறந்த தமிழரசன். அதை விளக்க எத்தனையோ உதாரணங்கள் இருந்தாலும், இதிலிருந்து தொடங்குவதே சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒருமுறை ராவணன் ஆட்சி செய்த இலங்கையின் கடற்கரையில் அதிகப்படியான முத்துக்கள் தானாகவே வந்து சேர்ந்து கொண்டிருந்தன. மக்கள் அனைவரும் இந்த அதிசயத்தை பார்த்து, நேராக ராவணனின் அரண்மனைக்குள் நுழைந்து, கடற்கரையில் நடக்கும் அதிசயத்தைப் பற்றி எடுத்து சொன்னார்கள். சாதாரண கடல் சிப்பியில் முத்து இருப்பதுதானே, அப்படிப்பட்ட கடல் சிப்பி நிறைய வாட்டி கரை ஒதுங்கும்போது, அதற்குள் இருக்கும் முத்து கரைக்கு வந்து ஒதுங்குவது சாதாரணமான விஷயம்தானே என்று நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே முத்து அந்த மாதிரி கரை ஒதுங்கவே ஒதுங்காது. முத்து வேண்டுமென்றால் ஆழ்கடலுக்கு பயணம் செய்து, பல நாழிகைகள் மூச்சடக்கி, அங்கிருந்துதான் முத்தை வெளியே கொண்டு வர முடியும். இப்படி முத்துக் குளிப்பதில் பழங்கால பாண்டியர்கள் கைதேர்ந்தவர்கள். இப்போது கதைக்கு வருவோம். ராவணனிடம் மக்கள் போய் இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கிறது என்று சொல்கிறார்கள். ராவணனும் என்னதான் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள, தன் பரிவாரங்களோடு இலங்கை கடற்கரைக்கு போய் நிற்கிறார். அப்போது அங்கு நடந்து கொண்டிருக்கும் அதிசயத்தை பார்த்து ஒரு கணம் ராவணனே வியந்து போய்விட்டான் என்று சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் கடல் அலை கரையைத் தொடும்போது, பறை பறைந்து பல முத்துக்கள் வெளியே வந்து கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் கடல் அலை திரும்பும்போது அந்த முத்து எதுவும் உள்ளே போக மறுக்கிறது. இதை கூர்ந்து கவனித்த ராவணன் அருகே சென்று பார்க்க, அந்த கடலே ராவணனிடம் பேசியதாம். கடல் என்ன சொல்லியதாம்? சங்கம் தரு தமிழ் உண்டது தவறு என்று தெளிந்தேன். இங்கு ஒன்றிய பிறகே இனி என்றும் தலைவையே அங்கென்றது கொண்டே ஒரு தருள் சென்றொலி கடலும் சங்கம் தருமுத்தன் திரைதரும் ஆயிரம் மடங்கே. இந்த பாடலில் கடல் வந்து ராவணனிடம் சொன்னதாம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த குமரிக்கண்டத்தையே பெரும் கடல்போல் கொண்டு நான் விழுங்கிவிட்டேன்.
அது மிகப்பெரிய தவறு. அடுத்த வரி, இங்கு ஒன்றிய பிறகே இனி என்றும் தலைவையே. இதற்கு பொருள் என்னவென்றால், இனிமேல் நான் தமிழை காலால் கூட தொடமாட்டேன். இந்த பக்கம் தலைவைத்து கூட படுக்கமாட்டேன். அடுத்த இரு வரிகள், அங்கென்றது கொண்டே ஒரு தருள் சென்றொலி கடலும் சங்கம் தருமுத்தன் திரை தரும் ஆயிரம் மடங்கே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நான் செய்த தவறுக்காக ராவணா, என்னை மன்னித்துக் கொள். அந்த தவறுக்கு இணையாக எவ்வளவு ஆயிரம் மடங்கு முத்துகள் வேண்டுமானாலும் இந்த கரைக்குக் கொண்டு வந்து நான் சேர்த்து கொண்டே இருக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு என்று கடல் வந்து ராவணனிடம் மன்னிப்பு கேட்டதாக ராவண காவியத்தில் புலவர் குழந்தை அவர்கள் விவரிக்கிறார். சரி, கடல் ஏன் ராவணனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? காரணம், ராவணன் ஒரு தமிழ் மன்னன். ஒரு தமிழனாக இருந்ததால் மட்டும் இந்த அங்கீகாரத்தை கடல் கொடுத்திருக்காது. ராவணன் தமிழுக்காக ஆற்றிய பணிகள் அப்படி. தமிழ் இலக்கிய இலக்கண பலத்தை மெருகேற்றுவதற்காகவே தன் அரசவையில் பல மந்திரிகளை நியமித்து வைத்திருந்தான். அது மட்டுமில்லாமல் ராவணனுடைய அரசவையில் மாதம் ஒருமுறை தமிழ் மேம்பாட்டுக் கூட்டம் நடக்குமாம். இதில் பாதுகாக்கப்பட வேண்டிய இலக்கியங்கள் என்னென்ன, புதிதாக உருவாக்கப்பட வேண்டிய இலக்கியங்கள் என்னென்ன, இப்படி பல விஷயங்களை தமிழுக்காக ஆய்வு செய்து ஆலோசனை செய்து பல விஷயங்களை ராவணன் செய்திருக்கிறான். மேலும் இலங்கையில் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை வளர்த்த பெருமை ராவணனையே சாரும். அப்படிப்பட்ட ராவணனிடம் கடல் வந்து மன்னிப்பு கேட்டது ஆச்சரியம் இல்லை. யார் தவறு செய்தது? இப்போது கதைப்படியே வருவோம். பன்னெடுங்காலமாக ராவணன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஒன்றே ஒன்றுதான், ஒரு பெண் என்றும் பாராமல் அவளை கவர்ந்து கொண்டு சென்றுவிட்டான் ராவணன். சரி, ராவணன் கவர்ந்து சென்றது உண்மைதான். ஆனால் அதற்கு முன்னால் ராமனும் லட்சுமணனும் என்ன செய்தார்கள் என்று நாம் கம்பராமாயணத்திலிருந்தே பார்க்கலாம். ராமனும் சீதையும் வனவாசம் இருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் அவர்கள் பஞ்சவடி என்று சொல்லப்படும் ஒரு பசுமையான வனத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த தருணத்தில்தான் ராமனை எதிர்பாராதவிதமாக அந்த வனத்தின் மறைவில் இருந்து பார்க்கிறாள் ராவணனின் தங்கையான சூர்பனகை எனும் காமவல்லி. பார்த்த மாத்திரத்திலேயே ராமனை காமவல்லிக்கு ரொம்ப பிடித்துப் போகிறது. அந்த தருணத்தில் காமவல்லியின் அழகை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீரடி அலாகி அஞ்சல் இளமங்க என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்ச மகள் வந்தாள். அதாவது செம்பஞ்சு பூசிய சிவந்த அடிகள் தாமரை மலர்போலக் காட்சியளிக்க, அன்னம் அடையும் வஞ்சிக்கொடி போன்ற மின்னல் இடையை கொண்டு சிங்காரியாக நளினமாக ராமன் முன்னால் போய் நிற்கிறாளாம் காமவல்லி. ஒரு கணம் இவளுடைய அழகைப் பார்த்து ஏகபத்தினி விரதம் கொண்ட ராமனே மயங்கிப் போனானாம். நேராக ராமன் முன்னால் போய் நின்ற காமவல்லி இப்படியாக பேசத் தொடங்கினாள். முதலில் இங்கு உரையாடலைத் தொடங்குவது ராமர்தான். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று நீங்களே கூர்ந்து கவனியுங்கள். அழகுப் பதுமையே, வழி தெரியாமல் இங்கு வந்துவிட்டாயோ? என்று ராமன் அறிவுடன் கேட்டாராம். அதற்கு காமவல்லி கூறினாளாம், நான் அழகிய நகர் காவலன் குபேரனுக்கும் இலங்கை வேந்தன் ராவணனுக்கும் தங்கை.
அழகு மிக்கவள். ஆகலின் என்னை காமவல்லி என்று அழைப்பர். உடனே ராமர் கூறிய மறுமொழி, அரக்கர் குலத்தில் அழகிய மலர் எப்படி அவதரிக்க முடியும்? இப்போது காமவல்லி சொன்னாளாம், சேற்றில் முளைத்த செந்தாமரை நான். இப்போது உன்னை நாடி இங்கு வந்தது ஏன்? நிம்மதி இழந்ததால் உன் சம்மதம் வேண்டி உன்னை மணக்கத்தான் என்று காமவல்லி சொன்னாள். நீ மலைத்தேன், நான் முடவன் என்று ராமர் சொல்கிறார். உடனே காமவல்லி, காதலித்தேன், அதனால் என்னை குருடி என்பர். சாதி மிகப்பெரிய தடையாக இருக்குமே. நான் கலப்பு மக்கள், இது என் பிறப்பின் வரலாறு, என் தாய் அரக்கி, தந்தை அந்தணன் என்று காமவல்லி மீண்டும் சொன்னாள். உடனே ராமர், நீயோ அரக்கி, நான் மானுடன். காமவல்லி, இடைப்பட்ட நிலையில் தேவமகளாக உன்னை சந்திக்கிறேன். உடனே ராமர், நீ சீமாட்டி, நான் சீரிழந்த நாடோடி. அதற்கு மறுமொழி என்ன சொன்னாள் காமவல்லி, என்னை மணந்தால் நீ நாடாள்வாய். உடனே ராமர், உன் பெற்றோர்கள் இதற்கு ஒப்புக்கொள்வார்களா? இல்லை, தடை செய்யமாட்டார்கள். காந்தர்வ மணம் என்று ஒன்று இருக்கிறது. அது காதலர்க்கு மட்டுமே உரியது. உடனே ராமர், என் தந்தையை நான் வாழ்த்துகிறேன். அவர் என்னை காட்டுக்கு அனுப்பாமல் இருந்திருந்தால் நீ எனக்கு எட்டாத கனியாக இருந்திருப்பாய். அழகு மிகுந்த உன்னை சந்திக்கும் பேறு எனக்கு கிடைத்திருக்காது. இந்த நன்மையும் என்னை வந்து சேர்ந்திருக்காது. இப்போது இங்கு நடந்த உரையாடலை நன்றாக கவனித்தால், ஒரு ஆசையோடு ஒரு பெண் அணுகும்போது, ஏற்கனவே திருமணமான ராமர் என்ன செய்திருக்க வேண்டும்? இங்க பாருமா, எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. இந்த மாதிரி எல்லாம் என்னிடம் பேசாதே என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் ராமர் இங்கு காமவள்ளியின் ஆசையை வளர்த்துதான் விட்டிருக்கிறார். இது எந்த வகையில் நியாயம்? இதே கம்பராமாயணம் ஆரண்யகாண்டம் பாடல் எண் 2787 இல் ராமர் என்ன சொல்கிறார் என்றால், நிருதர்தம் அருளும் பெற்றேன், நீ நலம் பெற்றேன், நின்னோடு ஒருவா அருஞ்செல்வத்தை யாண்டும் உறையவும் பெற்றேன், ஒன்றோ திருநகர் தீர்ந்த பின்னர் செய்தவம் பயந்தது என்ன வரிசிலை வடித்த டோளான் வால் எயிறு இலங்கணக்கா. இந்த பாட்டில் நேர்முகமாகவே ராமன் சொல்வதாகக் கம்பர் என்ன விளக்குகிறார் என்றால், நீ வந்து என்னை பார்த்ததால் அரக்கர்களின் அருளை நான் அடைந்தேன். உன்னையும் அடையும் நன்மையும் எனக்குக் கிடைத்தது. உன்னோடு எக்காலத்திலும் நீங்காத பெரும் செல்வத்தையும் நான் அடைந்தேன். இது மட்டுமா? அழகிய அயோத்தியை நான் விட்டு வந்த பிறகு நான் செய்த தவத்தின் பலனாய் நீ எனக்குக் கிடைத்தாய் என்று ராமரே சொல்வதாக இந்த பாடல் வரிகள் விளக்குகின்றன. இதற்கு மேல் காதலை எதிர்பார்த்து வரும் ஒரு பெண்ணின் ஆசையை தூண்டும் விஷயம் வேறு என்ன இருக்க முடியும்? இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே அங்கு சீதை வந்துவிடுகிறாள். உடனே ராமர் சட்டென்று தன் நிலைப்பாட்டை சீதையின் பக்கம் மாற்றுகிறார். இந்த இடத்தில் எந்த பெண்ணாக இருந்தாலும் கட்டாயம் கோபம் வரும். காமவல்லிக்கும் அந்த கோபம்தான் வந்தது. அதனால்தான் அவள் சீதையை வெறுக்க ஆரம்பித்தாள். இதன் விளைவாக லட்சுமணன் வந்து காமவள்ளியின் மூக்கை அறுத்துவிடுகிறான். மாவீரன் ராவணன். இப்போது கொஞ்சம் நியாயம் பேசுவோமே. மூக்கறுபட்ட காமவல்லி நேராக தன் அண்ணன் ராவணனிடம் போய் முறையிட, எந்த தமிழ் மகனாக இருந்தாலும் என்ன செய்திருப்பான்?
கண்டிப்பாக எதிரியை ஒரு கை பார்த்துவிடலாம் என்று கிளம்பியிருப்பான். அதையேதான் ராவணனும் செய்தான். ஒரு பெண் என்றும் பாராமல் தன் வீரத்தைக் காட்டிய ராமனுக்கு அந்த வலி எப்படி இருக்கும் என்று உணர்த்த நினைத்தான் ராவணன். இதனால்தான் போய் சீதையை தூக்கிக் கொண்டு வந்துவிடுகிறான். இதில் இன்னொரு மறைபொருளும் இருக்கிறது. எதிரியின் பொருளை கவர்ந்து வருவது போருக்கான அறைகூவல் விடும் ஒரு முறையும் கூட. இதைத்தான் ராவணன் அந்த இடத்தில் செய்தான். ராவணன் செய்தது தவறு என்றால் அப்போ ராமன் செய்தது, லட்சுமணன் செய்தது? விடைகளை உங்கள் மனசாட்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொரு விஷயம், இந்த கதையை நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் பல இடங்களில் ராமனை விட ராவணன் ஒருபடி மேலே இருப்பார். உதாரணத்துக்கு, ராவணன் சீதையை இலங்கைக்கு கொண்டு செல்ல சில நாழிகைகளே ஆகும். ஆனால் ராமன் கதைப்படி இலங்கைக்குப் போய்ச் சேர 20 நாட்கள் எடுத்தார். மின்னல் வேகத்தில் பயணிக்கக்கூடிய புஷ்பக விமானம் ராவணனிடம் மட்டும்தான் இருந்தது. மேலும் ஆயுதங்களை எடுத்துக் கொண்டால் இருவரிடமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருந்தன. உதாரணத்துக்கு பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம், அக்னி அஸ்திரம். இப்படி பொதுவான அஸ்திரங்கள் ராவணனிடம் இருந்தன. ஈசன் அருளிய பாசுபதாஸ்திரம் ராவணனிடம் மட்டுமே இருந்தது. இதை ஒரு அஸ்திரம் என்று சொல்வதை விட, இது ஒரு தத்துவம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை ஒரு இடத்தில் பயன்படுத்தினால் அங்கு வெற்றி இதை பயன்படுத்துபவர்கள் பக்கமே இருக்கும். ஆனால் போர்க்களத்தில் இதை பயன்படுத்துவது நியாயமானதாக இருக்காது. இந்த அஸ்திரம் வெற்றியை முன்கூட்டியே நிர்ணயிக்க வல்லது. ராவணன் இதை எந்த இடத்திலும் பயன்படுத்தியிருக்க மாட்டான். இதைவிட இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ராவணனுக்கு தன்னுடைய மரணம் எப்போதும் முன்கூட்டியே தெரியும். அந்த அளவுக்கு ஜோதிட கலையில் வல்லுனராக இருந்தவர் ராவணன். இந்திரஜித் இறந்த பிறகு அடுத்த நாள் போர்க்களத்தில் தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும், கர்ஜிக்கும் சிங்கமாக போர்க்களத்தின் முன்வரிசையில் போய் நின்றவர் ராவணன். மரணம் என்று அறிந்தும் மண்டியிடாத மாண்பு ராவணன் என்னும் தமிழ் மன்னனிடம் இருந்தது. இதையெல்லாம் வைத்து கணக்கிடும்போது, ராமனைவிட ராவணன் எப்போதும் ஒருபடிக்கும் மேலேதான் இருந்திருக்கிறார் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. வாழ்வின் கடைசி கட்டத்திலும் அந்த மாண்பு ராவணனிடமிருந்து குறையவே இல்லை. சக்தி வாய்ந்த பிரம்மாஸ்திரம் ராமனால் எய்யப்பட்டு, அது ராவணனின் மார்பை துளைத்து அவனை மண்ணில் சாய்த்தது. அந்த தருணம் ராவணன் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில் ஒரு புள்ளியில் போர்க்களத்தில் விழுந்து கிடந்தான். அப்போது ராமன் லட்சுமணனிடம் சொல்கிறார், லட்சுமணா, விழுந்து கிடக்கும் ராவணனிடம் போய் நீ உபதேசம் பெற்றுக்கொண்டு வா என்று ராமர் சொல்ல, இதை கேட்ட அடுத்த கணமே லட்சுமணனின் முகம் மாறிப்போகிறது. லட்சுமணனின் மனதில் ராவணனிடம் எல்லாம் போய் உபதேசம் பெறணுமா என்ற எண்ணம் இருந்தது. இருந்தாலும் ராமன் சொல் கேட்டு ராவணன் அருகே போய் நிற்கிறான் லட்சுமணன். இங்கு இன்னொரு விஷயத்தை நாம் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். தன் தம்பியை எதிரியிடம் போய் உபதேசம் பெற்றுக்கொண்டு வா என்று ராமன் ஏன் சொல்ல வேண்டும்? காரணம், ராவணன் படைத்த சாதனைகள் கணக்கில் அடங்காதவை. அயோத்தியை விட ராவணனுடைய இலங்கை எல்லா வகையிலும் சிறந்து இருந்தது. உண்மையைச் சொல்லப்போனால் 1000 அயோத்திகளுக்கு ஒரு இலங்கை சமம். அந்த காலகட்டத்தில் இலங்கை மாதிரி ஒரு சொர்க்க பூமி இந்த உலகில் எங்கேயுமே இல்லை.
ராவணனின் ஆட்சித் திறமையாலும் மதிநுட்பத்தாலும் தான் இலங்கை எனும் சொர்க்க பூமி உயிர் பெற்றது. இப்படி ஒரு அற்புதமான தேசத்தை ராமனே இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. எப்போதும் ராமருக்கு ராவணன் நினைத்தால் ரொம்ப பிரமிப்பாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ராவணனிடம்தான் உபதேசம் பெற்றுக்கொள்ளும்படி ராமன் அனுப்பியிருந்தார். நேராகப் போன லட்சுமணன் ராவணனிடம் போய் நின்று வாழ்க்கை உபதேசங்களை கேட்க, ராவணனிடம் இருந்து எந்த மறுமொழியும் வரவில்லை. சிறிது நேரம் பொறுத்துப் பார்த்த லட்சுமணன் மீண்டும் தன் அண்ணனிடம் போய், ராவணன் உபதேசம் கொடுக்கவில்லை என்று சொல்கிறான். அப்போது ராமர் கேட்கிறார், நீ எங்கே போயிருந்தாய்? தலை அருகேவா அல்லது பாதத்தின் அருகேவா? லட்சுமணன் சொல்கிறான், நான் தலைக்கு பக்கத்தில்தான் போய் நின்றேன். உடனே ராமர் சொல்கிறார், லட்சுமணா, அவன் தமிழ் மண்ணில் உதித்த தமிழரசனடா. கற்றுக் கொடுப்பவனின் பாதத்தைத் தொட்டு வணங்குவது தமிழர் மாண்பு. நீ சென்று அவன் கால் அருகே நில். அப்போதுதான் அவன் நாவிலிருந்து வார்த்தைகள் உதிரும். இப்படியாக ராமர் சொல்ல, மீண்டும் அங்கு போன லட்சுமணன் இந்த முறை ராவணனின் பாதத்தைத் தொட்டு வணங்கி கேட்க, உயிர் போகும் தருவாயிலும் ராவணன் பேச ஆரம்பித்தான். லட்சுமணா, ஒரு அரசனாக, ஒரு அண்ணனாக, ஒரு ஆசானாக நான் செய்த தவறுகளை நீ என்றும் செய்யாதே. முழுமுதல் விஷயம், என்றும் நல்லவற்றை தாமதப்படுத்தாதே. நல்லது செய்ய காலம், நேரம் என்று எதுவும் இல்லை. அதே சமயம், நீ செய்யும் காரியம் ஒரு கெட்ட விளைவு ஏற்படுத்தும் என்று உனக்குத் தெரிந்தால், முடிந்தவரை அந்தச் செயலை எவ்வளவு தூரமானாலும் தாமதப்படுத்து. ஒருநாள் இல்லையென்றால் ஒருநாள் அதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அடுத்த விஷயம், ஒரு அரசனாக என்றும் உன் எதிரியை குறைத்து மதிப்பிடாதே. எதிரியின் பலம் உன்னைவிட ஒரு மடங்கு அதிகம் என்று நீ எண்ணும்போது மட்டும்தான் உன்னால் உன் எதிரியை வீழ்த்த முடியும். அடுத்த முக்கியமான விஷயம், ரகசியம் என்பது உன்னோடு இருக்கும்போது மட்டுமே ரகசியமாக கருதப்படும். உன்னை பற்றிய ரகசியங்கள் எப்போதும் உன் மனத்திரைக்குள்ளேயே பூட்டியிருக்க வேண்டும். அது வெளியே வந்தால் பேராபத்து ஏற்படும். மேலும் நீ எப்போதும் பகைத்துக் கொள்ளக் கூடாத மூன்று பேர் இருக்கிறார்கள். ஒருவன் உன் தேரோட்டி, இரண்டாவது உன் காவலாளி, மூன்றாவது உனக்கு உணவு சமைத்துக் கொடுப்பவன். இவர்களை எப்போதும் பகைத்துக் கொள்ளாதே. காரணம், இவர்கள் நினைத்தால் உன்னை வீழ்த்த ஒரு நொடி போதும். அடுத்ததாக, உன்னை வெற்றியாளனாக எல்லா நேரங்களிலும் நீ கருதாதே. சாகும் வரையிலும் நீ தோல்வி அடையவில்லை என்றாலும், வெற்றியடைந்த தலைக்கணம் உன் சிரத்தை தொடவே கூடாது. நினைவில் கொள், உன் கருத்துக்கு எதிர்கருத்து கூறுபவர்களை எப்போதும் உன் அருகில் வைத்துக்கொள். காரணம், அவர்களே உன் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானவர்கள். இதைத் தொடர்ந்து, கோள்களை என்றும் அனாவசியமாக நினைக்காதே. நம்மை தாண்டிய சக்தி எப்போதும் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது லட்சுமணா. உன் வாழ்க்கையையே புரட்டிப் போடும் பலம் கோள்களின் நகர்வில் கட்டாயம் உள்ளது. நீ நாத்திகனோ ஆத்திகனோ, எதை நம்பினாலும் முழுமையாக நம்ப வேண்டும். கடவுள் இல்லை என்று நம்பினால், அதை வாழும் முடியும் வரை உறுதியாக நம்பு. இவை அனைத்தும் தான் நான் உனக்கு கொடுக்கும் கடைசி உபதேசம்.
வாழ்க வளமுடன் என்று சொல்லி முடிக்க, ராவணனின் மூச்சு அந்த கணமே நின்று போனது. மாண்டு போகும் தருவாயிலும் மற்றவனுக்கு கொடுத்து மறைந்தவன் ராவணன். இப்போது சொல்லுங்கள், ராவணன் யார்? இந்த பதிவை முழுதாகப் பார்த்த யாராலும் ராவணனை ஒரு அசுரனாக பார்க்க முடியாது. உண்மையில் அவன் ஒரு அசுரனும் கிடையாது. அவன் ஒரு மாசற்ற தமிழ் அரசன் மட்டுமே. ராவணன் புகழ்பாடும் கதைகள் இப்படி எக்கச்சக்கமாக இருக்கின்றன. இந்த பதிவில் நாம் பார்த்தது நம் ராவணனுடைய ஒரு முகத்தை மட்டும் தான். இதைத் தொடர்ந்து கலை, அறிவியல், மருத்துவம், ஜோதிடம் என பல முகங்கள் ராவணனுக்கு இருக்கின்றன. இந்த பதிவு ராவணனின் ஒரு முகத்தை மட்டுமே கண்ணாடியாக பிரதிபலித்தது. இனிவரும் பதிவுகளில் ராவணனின் புகழைப் பாட ஒரு தமிழனாய் நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன். இல்லை, இதுவே ராவணனின் உண்மை முகம். நன்றி.